வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோடு அந்த மூலிகை பண்ணை ஆர்ச் அதோட நியரஸ்ட்லேயே பை வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடி தெற்கு திசை மனையில் ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு த்ரீ பெட்ரூம் உள்ள வீடுங்க. நிறைய பேர் வந்து பை வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே, அதாவது மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வீடு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு வந்து இது ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. விலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு பட்ஜெட்டபுளாக தாங்க இருக்குது. எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லோனும் வாங்கிக்கலாங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே பார்ப்போம். கீழே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. நல்லா மாஸ்டர் பெட்ரூம், பெரிய ரூமாக தான் இருக்குது. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுங்க. இது கிச்சன். இது பூஜை ரூம். இது இல்லை உங்கள் கஸ்டமைஸ்க்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜாபா நகர், மங்களபுரம், ஈஸ்வரி நகர் இங்கெல்லாம் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து வீடு வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு லட்சத்தில் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப வாய்ப்பு குறைவுங்க. எல்லாமே எங்கள் பட்ஜெட்டில் ரொம்ப கூட. ரொம்ப இந்த மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் வந்து ஒரு அக்சஸ் பண்ணுற மாதிரியான ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ஒரு இடங்க இது. ஒரு பெட்ரூம்ங்க இது. அட்டாச்சு டாய்லெட்டோடு இருக்குங்க. இது யூட்டிலிட்டி ஏரியாங்க. அது டைல்ஸ்லாம் ஒட்டிட்டாங்க. நல்ல நல்ல ஒரு அட்மாஸ்ஃபியரில் நல்ல ரெசிடென்சியல் நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, நேரில் வந்து வீட்டை காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.